டிஜிட்டல் இந்தியா என்ற பெயரில் அரசாங்கம் உருவாக்கும் பிரச்சனைகளை பற்றி இந்த சபையின் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். உண்மையில் இது டினையல் மறுப்பு இந்தியா போன்றது. உண்மையில் ஒட்டுமொத்த என்ஆர்இஜிஎஸ் திட்டமும் முற்றிலும் ஏதோ ஒரு ஜிபிஎஸ் அடிப்படையிலான செயலியை அடிப்படையாக கொண்டது. நமது விவசாய தொழிலாளர்கள் ஜிபிஎஸ்க்காக காத்திருக்கிறார்கள். இதனால் ஒட்டுமொத்த கல்வி உதவித்தொகை திட்டமும் பாதிக்கப்படுகிறது. இப்போது ஐசிடிஎஸ் இன் கீழ் ஒரு புதிய விஷயம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதில் கர்ப்பிணி தாய்மார்கள் முக அங்கீகாரம் ஃபேஷியல் ரெக்கக்னிஷன் செய்து கொள்ள வேண்டும். வீட்டுப் பொருட்களுக்கு முக அங்கீகாரம் வழங்க அங்கன்வாடி மையத்திற்கு செல்வார்கள் என்று அவர்கள் எப்படி எதிர்பார்க்கலாம்? தமிழ்நாட்டில் அனைத்து அங்கன்வாடி ஊழியர்களும் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். ஐசிடிஎஸ் திட்டம் மிக முக்கியமான திட்டம். நீங்கள் இதில் இந்த டிஜிட்டல் ஜோக் செய்து கொண்டிருந்தால் மக்களால் எப்படி அதன் சேவைகளை பெற முடியும்? இதுதான் ஏழை மக்கள் அல்லது தொழிலாளர்களுக்கு மட்டுமாவது இத்தகைய முட்டாள்தனத்தை நிறுத்துமாறு நான் இந்த அரசாங்கத்தை வலியுறுத்த விரும்புகிறேன்.
Denial India.
நன்றாக இயங்கும் முதன்மை திட்டங்களை அழிக்க வேண்டாம். நலத்திட்டங்களை பொறுத்தவரை விலக்கு என்பது ஒரு குற்றமாகும்.